ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி மூன்றாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். மாமிமார் மக்களே அல்லோம் மற்றும் இங்கு எல்லாரும் போந்தார் தூமலர் கண்கள் வளர தொல்லை இராத்துயில்வானே சேமமேல் அன்று இது சாலச் சிக்கன நாம் இது சொன்னோம் கோமள ஆயர் கொழுந்தே குறுந்திடை கூரை பணியாய். மாமிமார் மக்களே அல்லோம் மற்றும் இங்கு எல்லாரும் போந்தார் தூமலர் கண்கள் வளர தொல்லை இராத்துயில்வானே சேமமேல் அன்று இது சாலச் சிக்கன நாம் இது சொன்னோம் கோமள ஆயர் கொழுந்தே குறுந்திடை கூரை பணியாய். மரத்திலிருந்து எங்களுடைய ஆடைகளை போடு கோமளாயர் கொழுந்தே அப்படின்னு எல்லாம் ரொம்ப வம்பு பண்ணால் கூட கண்ணன் எல்லாரும் பிரியமாக தான் கூப்பிட்றா பாருங்க. ஆயர் குலத்திற்கு ஒரு அழகிய கொழுந்து போன்றவனே கோமள ஆயர் கொழுந்தே, ஆயர் கோமள கொழுந்தே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. ஆயர் குலத்தின் ஒரு அழகான கொழுந்தே, தளிரே, இளம் பையனே அப்படின்னு அர்த்தம் பண்ணி மேலே என்ன சொல்கிறா பாருங்க. மாமிமார் மக்களே கல்லோம் மற்றும் இங்கு எல்லாரும் போந்தார். இங்கே இருக்கிறவெல்லாம் இப்போ வந்துட்டு நாழியாயிடுச்சு, சூரியன் உதிச்சாச்சு, எல்லாம் குளிக்க வந்துட்டான். இங்கே வந்து நிற்கிறவன் எல்லாரும் சொந்தக்காரன் மாத்திரம் இல்லை. இந்த மாமிமார் மக்களே எல்லோங்கிறது என்ன, வேற ஒன்றும் இல்லை, சொந்தக்காரங்க இல்லை, உறவுக்காரர்கள் மட்டுமல்ல. அதான் அல்லோம் மாமியார் மக்களே அல்லோம், அவர்களெல்லாம் எங்களுக்கு உறவினர்கள் அல்ல. உறவினர்கள் இருக்கா, உறவினர்கள் மட்டுமல்ல, மற்ற இங்கு எல்லாரும் போந்தா ஊரில் இருக்கிறவங்களாம் வந்துட்டாங்க. இப்போ எல்லாருக்குமே நீ பண்ண தீங்கு தெரிய போகிறது தெரிஞ்சுடுத்தான் ஆல்ரெடி. அப்புறம் அதான் அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. மாமிமார் மக்களேங்களோம் மற்றும் இங்கு எல்லாரும் போந்தார் தூமலர் கண்கள் வளர தொல்லை இரா துயில்வானே. நல்லா தூங்குறவன் கண்ணன் சொல்கிறான். அப்போ தூமலர் கண்கள் வளர, கண் வளருதுன்னா தூங்குறது, அழகிய கண்கள், தூமலர் மலர் போன்ற கண்களை மூடி இரா தொல்லை இரா துயில்வானே அப்படின்னா ரொம்ப தொல்லைனா பழசுன்னு அர்த்தம். ஸோ நீண்ட நேரம் தூங்குகின்றவன் கண்ணன் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். தொல்லை இரா துயில்வானே, இல்லை லேட்டாக தூங்கிட்டு லேட்டாக தூங்க போகிறவனே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணன் நன்னா தூங்குவான், ரொம்ப நேரம் தூங்குவான். சாதாரணமாக விடியற் காலையில் எழுந்துக்கிற வழக்கெல்லாம் கிடையாது. அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கணும். நீ விடியற்காலையில் எழுந்துக்க மாட்டேங்கிறதுனால தான் நாங்கள் வந்தோம். அப்பயே வெள்ளை வரைப்பதன் முன்னம் சொல்லுவோம்ல, அது மாதிரி முன்னாடியே வந்தோம். ஆனால் வேறு விஷயமாயிடுச்சு. அப்படிலாம் சேர்த்துக்கோங்க. தாமரை தூமலர் கண்கள் வளர தொல்லை இரா துயில்வானே சேமமேல் அன்று இது. நீ செய்கிற காரியம் இருக்கே அது தகுதியானதல்ல, அதை பற்றி ரொம்ப உயர்வாக யாரும் சொல்ல போகிறதில்லன்னு அர்த்தம். சேமமேல், சேமம்னா பத்திரம்னு அர்த்தம். பத்திரமா இருக்கிறதுன்னு சாதாரண அர்த்தம் ஆகிடுது. சேமமேல்லாம் ஸ்லாகிக்கக்கூடிய விஷயம் அல்ல. நீ பண்ண காரியம் வந்து எல்லாரும் உன்னோடு உன்னை வசைபாடுவதற்கான விஷயம்தான் இது. அந்த சேமமேல் அன்று இது சால சிக்கன நாம் இது சொன்னோம். சால சிக்கன ரொம்ப தீர்மானமாக சொல்கிறோம். நாங்கள் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டோம், தெரிஞ்சு போயிட்டு நீ பண்ணுறதெல்லாம் சரியில்லை. சேமமேல் அன்று இது சால சிக்கன நாம் இது சொன்னோம். சிக்கனன்னா தீர்மானித்து சொல்கிறோம், ஆராய்ந்து சொல்கிறோம். சால சிக்கனன்னா ரொம்ப நல்லா ஆராய்ஞ்சு சொல்கிறோம், இது டவுட்டே இல்லை. நீ பண்ணுற காரியம் உனக்கு தகுதி உடையதன்று, உனக்கு புகழ் தரப்போவது அல்ல அப்படின்னு. கோமள ஆயர் கொழுந்து குறுந்திடை கூரை பணியாய், ஆயர் குலத்தின் கொழுந்து போன்றவனே குருந்து மரத்தில் வைத்திருக்கிற எங்களுடைய ஆணைகளை தருவாய். அர்த்தமாக இருக்கு, படிக்கலாமா? மாமிமார் மக்களே அல்லவும் மற்ற இங்கு எல்லாரும் போந்தார் தூமலர் கண்கள் வளர தொல்லை இரா துயில்வானே சேமமேல் அன்று இது சாலச் சிக்கன நாம் இது சொன்னோம் கோமள ஆயர் கொழுந்தே குறுந்திடை கூரை பணியாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.